ஹலோ அண்ணா, suresh babu அண்ணா, நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. காயத்ரி சிஸ்டரோட ஹஸ்பண்ட் பிறந்த நாளுக்கு இதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அந்த வீடியோ மணலில் காப்பீட்டில் நம்ம நெல்சன் மாணிக்க ரோட்டில் போட்டிருந்தீங்க. நம்ம சுபாஷ்ன்றவர் வந்து அண்ணன், அவரும் உங்களை வீடியோ வந்து வார வாரம் பார்ப்பார். அவர் பார்த்துட்டு நம்ம அண்ணன் பாஸ்கரண்ணா, இவர் தான் அந்த பாஸ்கரண்ணா, நம்ம வீட்டாண்ட ரொம்ப வருஷமாக இருக்கார். இவர் ஒரு 2 மாதமாக காணாமல் போயிருந்தார். எப்படி கண்டுபிடிக்குன்னு தெரியாமல் இருந்தோம். பட் ஆனால் அந்த லாஸ்ட்டாக அந்த வீடியோ பார்த்ததுனால இவர் நம்மளுக்கு கிடைச்சாரு. இவர் கிடைச்சதுனால அவங்க அம்மா, அண்ணன், அவங்க அண்ணன் ஒய்ஃபு எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிப்பா. நன்றிங்க.
நன்றி.
வரேன்னு சொல்லியிருக்காங்களா? வரட்டும்.
நன்றி.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Motor போச்சு.
Good. Good.
சரி, ஓகே, ஓகே. எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். யூடியூப்லேயே, என்னோட யூடியூப் சேனல்லையே ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. அதை பற்றி நான் சொல்கிறேன். தண்ணி எடுத்து ஊற்றிட்டு வரேன். வணக்கம் சொல்லி சொல்லி.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி என்ன இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொத்தமல்லி, கொத்தமல்லி, முட்டை, கூக்காய், கூக்காய், வாழைப்பழம், வாழைக்காய், கழுப்பு, தக்காளி, தக்காளி, முக்கக்காய், கத்திரிக்காய், கூக்காய், அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், முக்கக்காய், முக்கக்காய். வெய்ய சொல்லு வெய்.
ஓகே. வீடியோ ஆரம்பத்தில் பார்த்தீங்களா? Right, okay. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நெல்சன் மாணிக்கோட்டில் இருக்கிற ஒரு அனாதை ஆசிரமம், மனவளர்ச்சி குன்றியோர் ஆசிரமத்தில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன். அது காயத்ரி சிஸ்டர் தான் பண உதவியெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு பண்ண சொல்லியிருந்தாங்க.
அந்த ப்ரோக்ராமில் நாங்கள் அன்னதானம் போட்டு நாங்கள் நாலு கலைஞர்கள் போயிருந்தோம். நாலு கலைஞருக்கும் காயத்ரி சிஸ்டர்ஸ் காசும் கொடுத்து எங்களுக்கும் காசு கொடுத்துட்டு நாலு பேருக்கும் அந்த ப்ரோக்ராம் சிறப்பாக பண்ணோம். அங்கே இருக்கிற மனநலம் குன்றிய குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்தோம். அதே நகல் கலைஞர் எங்களுக்கும் அவங்க வந்து பேமெண்ட் கொடுத்து சந்தோஷப்படுத்தினாங்க. அந்த கிரெடிட் எல்லாம் போன் சொல்லி இந்த கிரெடிட் எல்லாம் காயத்ரி சிஸ்டர் தான் போனோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பிரதர், அவர் பேர் பாஸ்கர், அவர் வந்து தொலைஞ்சிட்டு இருந்தார். அவர் அவங்க வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசமா தேடி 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 எங்கெங்கேயோ தேடி தேடி கிடைக்கவே இல்லை. கடைசி நம்ம வீடியோ மூலமாக, நம்மளுடைய வீடியோ மூலமாக அவர் கிடச்சி ஒரு சுபாஷ்ன்ற பிரதர் அதை பார்த்துட்டு யாரோ வராங்க. யாரும்மா? சுபாஷ்ன்ற நம்ம பிரதர் சப்ஸ்கிரைபர் வீடியோவில் பார்த்துருக்காரு. பார்த்தோன்னா தொலைஞ்சு அவர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கிறாங்க. உடனே அங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து அந்த மனநலம் குன்றிய ஆசிரமத்துக்கு போயிட்டு, ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு அவரை கூட்டின்னு வீட்டில் கூட்டு போயிட்டு பத்திரமா வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் ஒருத்தர் தொலைஞ்சு போனாலோ, ஒரு குழந்தைங்க ஒரு 2 மணி நேரம் காணோம், நம்ம மனசு எப்படி பதபதைக்கும். ஆனால் அவர் 2 மாசமாக அவரை தேடி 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 கடைசியில் நம்ம வீடியோ மூலமாக நம்மளை பார்த்துட்டு அப்புறம் கூட்டின்னு போயிட்டு நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ என் யூடியூப் சேனலே பண்ண ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் தந்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு காரணம் 100% காயத்ரி சிஸ்டர் தான். அவங்க இந்த ஐடியா கொடுக்கலன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, ஒரு குடும்பமும் சேர்ந்துருக்காது. இப்போ அந்த குடும்பத்தில் அவர் ஒருத்தராக சேர்ந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப thank you Gayathri sister. Gayathri அக்கா ஹை சொல்லு.
காயத்ரி அக்கா.
காயத்ரி அக்கா ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க. தொலைஞ்சு போன ஒருத்தரை சேர்த்து வச்சிருக்காங்க. நாளைக்கு வராங்க உன்னை பார்க்கறதுக்கு. வர சொல்லு.
வாங்க.
சூர்யா பார்க்கறதுக்கு நாளைக்கு வியாழக்கிழமை வர சொல்லியிருக்கிறாங்க 4 மணிக்கு.
வாங்க.
வாங்க சிஸ்டர். உங்களுடைய அவங்கள வந்து நிறைய நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அவருக்கு சொல்ல நான் வேறு சொல்லிடுறாங்க, நிறைய பேர் நான் ஹெல்ப் பண்ணுறேன், வெளியே தெரிய வேண்டான்றாங்க. நம்மளுக்கு பண்ண நம்ம சொல்லி தானே ஆகணும். இதை பார்த்து நாலு பேர் பண்ணுவாங்க இல்லையா? கோச்சுக்காதீங்க சிஸ்டர். அப்புறம் இன்னும் சொல்ல வந்தேன், நேற்று பிதான்ற படத்துக்கு போயிருந்தேன். படம் ரிலீஸுக்கு. அது வெள்ளிக்கிழமை அந்த படம் வருது. ஒரு நிமிஷம் சார். கண்டிப்பாக நான் தேட்டரில் போய் பாருங்கள். அந்த படத்தில் நானும் ஒரே ஒரு சீன் நடிச்சிருக்கேன். இதுக்கடுத்து கலைஞர் நகர் சொல்லிட்டு படம் அதுவும் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படம் வந்து படம் ஃபுல்லாக நான் வருவேன். படம் ஃபுல்லாக நான், விஜயகாந்த் குமார், சிவாஜி அந்தோனி, அஜித் செந்தில், வடிவேல் சேகர் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஓகே, வடிவேல் சேகர்னு ஞாபகம் வருது. இதுக்கு முக்கிய காரணம் வடிவேல் சேகர் தான். இந்த அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு ஆசிரமத்தில் போய் நீங்கள் சாப்பாடு போடுன்ட்டு. அப்படி சொல்கிறப்போ நான் வடிவேல் சேகர்கிட்ட சொன்னேன், சேகர் இந்த மாதிரி எங்கன்னா இருந்தால் சொல்லு சேகர். நம்ம வடிவேல் சேகர் அவரே ஒரு முதியோர் இடத்தை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு ஆல்ரெடி அங்கே வந்து சாப்பாடுலாம் போட்டிருக்காங்க, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள் சாப்பாடு அந்த டேட்டில் அன்றைக்கி யாரோ போட்டிருக்காங்க. ஸோ டிஆர்னா நெல்சன் மாணிக்க ரோட்டில் மன வளர்ச்சி குன்றியோர் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது, நம்ம 5 வருஷத்துக்கு நம்ம அங்கே பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கான்னு நம்ம பவர் ஸ்டார் வந்திருந்தார், அப்போ நான் போய் பண்ணியிருந்தேன். அங்கே போய் பண்ணலாம், நம்ம காயத்ரி சிஸ்டர் கிட்ட சொல்லுங்கன்னொன்னே நான் அங்கே போய் பண்ணேன். வடிவேல் சேகர் சொல்லி தான் அந்த இடத்துக்கு நாங்கள் பண்ணியிருந்தோம். வடிவேல் சேகர் வேற எங்கன்னா சொல்லியிருந்தோம்னா வேற எங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம், இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்காது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you Vadivel Sekar. Sekar thanks Vadivel.
Ai.
Vadivel.
Vadivel Sekar.
ஆஹா.
ஆஹா.
அப்புறம் சேகர், வடிவேல் சேகர் அவரும் வர சொல்லியிருக்காங்க உன்னை பார்க்கறதுக்கு. ஓகேவா?
வாங்க.
Right, okay. Message வருதாண்ணா? சரி, ஓகே.
சக்தி.
ஒரு
சக்தி, ஹாய்.
யார் சக்தி? யார்?
ஜீ தமிழ்.
ஜீ தமிழ், கரெக்ட். ஓ, அவங்களா? அடுத்து வந்து ஜெயலட்சுமி சொல்லு. ஜெயலட்சுமி. ஜெயலட்சுமி அக்கா.
ஜெய் அண்ணக்கம்மி அக்கா.
சவுண்டா சொல்லு.
ஜெய் அண்ணக்கம்மி அக்கா.
எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
அவங்க யாருன்னா, நேற்று பிதா படம் போயிருக்கிறப்போ தினகரன் ரிப்போர்ட்டர் என் பக்கம் தான் உட்காந்தாரு. அவர் மேலே கீழே என்னை பார்த்தாரு. சார் எப்படி இருக்கீங்க, தம்பி எப்படி இருக்கா போல? நல்லா இருக்கேன் சார்ண்ணே. அதே மாதிரி எங்கள் ஒய்ஃப் வந்து உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்ப்பாங்க, உங்கள் தம்பி ரொம்ப பிடிக்கும்னாங்க. அதுக்கோசரம் ஜெயலட்சுமி அக்காவுக்கு ஒரு ஹாய்.
ஹாய்.
வாங்க சிஸ்டர் வீட்டுக்கு. அப்புறம் இப்போ நீங்கள் அந்த பிதா படம் பார்த்துருப்பீங்க. அந்த பிதா படம் அந்த நான் தொகுப்பு காமிச்சிருப்பேன். அதில் தம்ப்நெயில் ஒன்று வருது பாருங்கள். அந்த தம்ப்நெயில் ரெடி பண்ணி கொடுத்தது நம்ம ஃப்ரெண்டு தான், தினகரன் நிருபர். அந்த வீடியோ எடுத்தவர். ரொம்ப ரொம்ப thanks brother. மேற்கொண்டு டவுட் தான் கேட்க சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக கேட்குறேன். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
ஆமாம், நேற்று கூட்டம் நிறைய வந்துருந்துச்சு.
பாய்.
ஆமாம் ஆமாம், ஓகேவா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த வீடியோ பார்ப்பாங்க. அம்மா, நீங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்களா? அவங்க அண்ணன், அவங்க அண்ணி, அவங்க அம்மா அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. எடுத்தோடனே வீடியோவில் தான் வந்திருக்கோம். மறுபடியும் லாஸ்ட்டில் பாருங்க, மறுபடியும் நான் போடுறேன். சுரேஷ் பாபு அண்ணா சொல்லிட்டு ஒரு பிரதர் வாய்ஸ் நோட் போட்டு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அவர் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட என் தம்பி மாதிரி தான் இருக்கா போல அவர். அவர் பேர் பாஸ்கர். சொல்லு பாஸ்கர். பாஸ்.
பாஸ்.
கர்ர்.
கர்ர்.
என்னது?
பாஸ் கர்ர்.
Bhaskar, hi. I love you Bhaskar. பத்திரமா இருங்க, எங்கேயும் வெளியே போகாதீங்க. அம்மா அப்பா, அம்மா கூடயே இருங்க, அண்ணன் கூடயே இருங்க, அண்ணி கூடயே இருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம காயத்ரி சிஸ்டர். அவங்களுக்கு ஒரு பெரிய
சீனா.
ஆ?
சீனா.
China.
Oh, hi, hi, Seena, correct. Okay, bye bye சொல்கிறேன். Love you.
Okay,
bye. Right, okay. வா அம்மாடி முருகா.
Bye.
Off பண்ணிட்டு. ஆ, bye.
Hello அண்ணா, suresh babu அண்ணா, நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. காயத்ரி சிஸ்டரோட ஹஸ்பண்ட் பிறந்த நாளுக்கு இதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அந்த வீடியோ மணலில் காப்பீட்டில் நம்ம நெல்சன் மாணிக்க ரோட்டில் போட்டிருந்தீங்க. நம்ம சுபாஷ்ன்றவர் வந்து அண்ணன், அவரும் உங்களை வீடியோ வந்து வார வாரம் பார்ப்பார். அவர் பார்த்துட்டு நம்ம அண்ணன் பாஸ்கரண்ணா, இவர் தான் அந்த பாஸ்கரண்ணா. நம்ம வீட்டாண்ட ரொம்ப வருஷமாக இருக்கார். இவர் ஒரு 2 மாதமாக காணாமல் போயிருந்தார். எப்படி கண்டுபிடிக்குன்னு தெரியாமல் இருந்தோம். பட் ஆனால் அந்த லாஸ்ட்டாக அந்த வீடியோ பார்த்ததுனால இவர் நம்மளுக்கு கிடைச்சாரு. இவர் கிடைச்சதுனால அவங்க அம்மா, அண்ணன், அவங்க அண்ணன் ஒய்ஃபு எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிப்பா. நன்றிங்க.
நன்றி.
வரேன்னு சொல்லியிருக்காங்களா? வரட்டும்.
ஆ, நன்றி. ம்.